சேவல் கொடி பறக்குதடா, சேர்த்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். சமீப காலமாகவே தமிழ் கடவுள் முருகனை சுற்றி பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துட்டு வருது. தமிழ் தேசியவாதிகள் முருகனை தமிழ் கடவுள் அப்படின்னு சொன்னப்போ கிண்டல் செஞ்ச தேசிய திராவிட கட்சிகள் இன்னைக்கு வேற வழியே இல்லாம தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வட மாநிலங்கள்ல ராமரையும் விநாயகரையும், கேரளாவில் ஐயப்பனையும் வச்சு மத கலவரத்தை தூண்ட முயற்சி செய்யும் பாஜகவோ தமிழ்நாட்டில் வேல் யாத்திரை அப்படிங்கிற பேர்ல மத கலவரத்தை தூண்ட முயற்சி பண்ணாங்க. ஆனா அது படுதோல்வி அடைஞ்சது. அதே போல தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களின் பண்டிகைக்கு எல்லாம் பொது விடுமுறை இருந்தது. ஆனா தமிழ் கடவுளான முருகனுக்கு கொண்டாடப்படும் தைப்பூசத்துக்கு மட்டும் பொது விடுமுறை இல்லாம தான் இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு பிறகு தமிழர் ஒருவர் ஆட்சிக்கு வந்ததால தைப்பூசத்துக்கு விடுமுறை அறிவிச்சாங்க. என்னதான் தேர்தலை மையப்படுத்தி இதை அறிவிச்சிருந்தாலுமே ஜெயலலிதாவும் கருணாநிதியும் செய்யாத ஒரு விடயத்தை செஞ்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதனாலே கண்டிப்பா நாம அவரை பாராட்டியே ஆகணும். ஆனா திமுகவுக்கு இது சுத்தமா பிடிக்கல. அதனால நேரடியா பேசாம திமுகவோட கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திருமாவளவனின் மூலம் தமிழ் கடவுள் முருகனை இழிவு செய்யும் விதமா பேச வச்சிருக்காங்க. தற்போது முருகன் தமிழ் கடவுள் என்கிறார்கள். முருகன் தமிழ் கடவுள் எனும் அழுக்கு பாறையில் கால் வைத்தால் அது சனாதனம் என்ற படுகுழியில் தள்ளிவிடும். ஒரு அப்பனுக்கு பிறந்த முருகன் தமிழ் கடவுள் என்றால் விநாயகர் எப்படி இந்தி கடவுள் ஆக முடியும்? தைப்பூசத்திற்கு மட்டும் விடுமுறை விட்டுவிட்டால் தமிழர்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து விடுவார்களா அப்படின்னு பேசியிருக்காரு. முதல்ல முருகனும் பிள்ளையாரும் அண்ணன் தம்பி அப்படிங்கிறதே ஆரிய பிராமணர்கள் கட்டிவிட்ட கட்டுக்கதை. சங்க இலக்கியங்கள்ல ஒரு இடத்துல கூட பிள்ளையார் அல்லது விநாயகர் பற்றிய குறிப்புகள் கிடையாது. ஆனா முருகனை பத்தியும் வேல் வழிபாடு பற்றியும் எண்ணற்ற இடங்கள்ல குறிப்புகள் இருக்கு. ஏன் பத்து பாட்டின் முதல் நூலே திருமுருகாற்று படை தான். இதெல்லாம் திருமாவளவனுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் கூட்டணி தர்மத்துக்காக இப்படி உளறிக்கிட்டு இருக்காரு. பொங்கலுக்கு அடுத்தபடியா உலக தமிழர்கள் அனைவரும் சிறப்பாக கொண்டாடும் ஒரே திருவிழா அப்படின்னா அது thaipoosam தான். Malaysia, Singapore, Mauritius, Reunion, Fiji போன்ற நாடுகளில் வாழும் தமிழர்கள் தைப்பூசத்தை அன்னைக்கு காவடி எடுத்து அலகு குத்தி ரொம்பவே சிறப்பாக தைப்பூசத்தை கொண்டாடுவாங்க. ஆனா தமிழ்நாட்டிலேயோ திராவிடம் அப்படிங்கிற பேர்ல தமிழர் பண்டிகையை கொண்டாட விடாம தடுத்து இன்னைக்கு பல தமிழர்களுக்கு தைப்பூசம்னா என்னன்னே தெரியாது. பொதுவாக ஒரு பண்டிகையை மக்கள் கொண்டாடணும் அப்படின்னா அதுக்கு பொது விடுமுறை விடணும். ஆனா தைப்பூசத்துக்கு விடுமுறை விடாம தைப்பூசத்தை தமிழர்கள் கிட்ட இருந்து பிரிக்கும் வேலையை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்கு இந்த திராவிட கட்சிகள். ரொம்ப நாளைக்கு பிறகு முதன் முதலா இப்பதான் தைப்பூசத்திற்கு விடுமுறை விட்டுருக்காங்க. தைப்பூசத்துக்கு விடுமுறை விடுவதால தமிழர்கள் தலை நிமிர்ந்து விடுவார்களா அப்படின்னு கேள்வி எழுப்பும் தொல் திருமாவளவன், ரம்ஜானுக்கு விடுமுறை விடுவதால இஸ்லாமியர்கள் தலை நிமிர்ந்து விடுவார்களா? கிறிஸ்துமஸுக்கு விடுமுறை விடுவதால கிறிஸ்துவர்கள் தலை நிமிர்ந்து விடுவார்களா? தெலுங்கு வருட பிறப்பிற்கு விடுமுறை விடுவதால தெலுங்கர்கள் தலை நிமிர்ந்து விடுவார்களா? மகாவீரர் ஜெயந்திக்கு விடுமுறை விடுவதால ஜைனர்கள் தலை நிமிர்ந்து விடுவார்களா அப்படின்னு கேள்வி எழுப்புவாரான்னு தெரியாது. ஆனா தமிழர்களுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணுன்னா இவங்களுக்கு எரிய ஆரம்பிச்சிரும். இவங்களுக்காகவே நாம தைப்பூசத்தை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடணும். சரி, முதல்ல தைப்பூசம்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த தைப்பூசத்துக்கு தற்போது சொல்லப்படும் காரணங்கள் என்ன அப்படின்னா, தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியுடன் கூடி வரும் நாள். இது முருகனுக்கு உரிய நாள். இந்த நாள்ல தான் murugan தன்னோட தாயான சக்தி கிட்ட இருந்து வேலை பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வேலை வச்சு தான் சூரபத்மனை வதம் செஞ்சாரு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா இந்த thaipoosam அப்படிங்கிற விழா சங்க காலத்துல வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கு. இப்படி வேலை வச்சிருக்கிறதால தான் முருகனுக்கு வேலன் அப்படின்னு பெயர் வந்தது. அந்த அளவுக்கு பழமையானது வேல் வழிபாடு. இன்னைக்கும் பல தொன்மையான murugan கோயில்கள்ல வேல் வழிபாடு தான் நடக்குது, உருவ வழிபாடு கிடையாது. ஏன், மாமல்லபுரம் பக்கத்துல இருக்கிற சால்வன் குப்பத்துல ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான murugan கோயிலை கண்டுபிடிச்சாங்க. அங்க கல்லால் செய்யப்பட்ட வேல் மட்டும்தான் இருந்தது. சரி, தமிழர்கள் ஏன் வேலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா கற்கால கருவிகள்ல இருந்து மனிதன் உலோகத்தை பயன்படுத்த ஆரம்பிச்ச பிறகு அவன் செய்த முதல் ஆயுதமே வேல் தான் அப்படின்னு சொல்றாங்க நா வானமாமலை போன்ற தமிழ் அறிஞர்கள். இப்படி முதன் முதல்ல உருவான ஆயுதம் அப்படிங்கிறதால தான் வேலை வழிபாடு செஞ்சிருக்காங்க. இந்த வேல் அப்படிங்கிற சொல்லு வெல் அப்படிங்கிற சொல்லி நீட்சி தான். வேல் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். வேலை கொண்டு சண்டையிட்டால் வெற்றி தான். சங்ககால தமிழர்கள் எண்ணற்ற போர்க்கருவிகளை பயன்படுத்தி இருந்தாலுமே அதுல முதன்மையானது இந்த வேல் தான். அதனால தான் மன்னர்களும் படை தலைவர்களும் மட்டும்தான் இந்த வேலை வச்சு சண்டையிடுவாங்க. மற்ற படை வீரர்கள் எல்லாருமே ஈட்டியை வச்சு தான் சண்டையிடுவாங்க. இந்த ஈட்டியும் வேலும் ஒண்ணு கிடையாது, ரெண்டுமே வெவ்வேறு ஆயுதங்கள். அதே போல இந்த வேலை எல்லா எதிரின் மீதும் பயன்படுத்த மாட்டாங்க. ரொம்பவே முக்கியமான பகைவர்கள் மீது மட்டும்தான் இந்த வேலை வீசுவாங்க. மற்ற சாதாரண மனிதர்களுக்கு வெறும் ஈட்டியை தான் பயன்படுத்துவாங்களாம். எடுத்துக்காட்டா, காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது அப்படிங்கிற குறள்ல முயலை கொல்ல அம்பையும் யானையை கொல்ல வேலையும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். இந்த வேல் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு புறநானூற்று பாடல்ல குறிப்புகள் இருக்கு. சூர் மருங்கு அறுத்த சுடர் இலை நெடுவேல் சினம்மிகு murugan தன் பரங்குன்றத்து அந்துவன் பாடிய சந்துகதழு நெடுவரை. அதாவது வேலின் மேல் பாகம் சுடர் இலை போல இருக்கும் அப்படின்னும் அதன் உடல் பகுதி நீண்டதாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பொதுவா இந்த வேலின் மேல் பாகம் மட்டும்தான் எஃகால் செய்யப்பட்டிருக்கும். அதன் தண்டு பெரும்பாலும் மூங்கில் அல்லது இலகுவான மரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கும். அப்போதான் எரியும் போது காற்றை கிழிச்சிட்டு வேகமா போய் இலக்கை தாக்கும். அது மட்டும் இல்லாம வேலின் மேல் பாகத்தை எஃகுல ஏன் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, எஃகை முதன் முதல்ல கண்டுபிடிச்சதே சங்ககால தமிழர்கள் தான். இரும்போடு சில இலைகளை போட்டு கொதிக்க வைப்பதன் மூலமா வலிமையான துருப்பிடிக்காத எஃகை செய்யும் தொழில்நுட்பத்தை தெரிஞ்சு வச்சிருந்தாங்க சங்ககால தமிழர்கள். ஆனா தற்போது கோயில்களில் வைக்கப்படுற தங்கம் போன்ற உலோகத்தால் செய்யப்பட்ட வேல் எல்லாமே உண்மையான வேல் கிடையாது, அது அழகுக்காக செய்யப்பட்டதுதான். அதே போல இந்த வேல் வழிபாட்டுக்காகவே தனியா கோட்டம், அதாவது கோயில் இருந்ததுன்னு ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்னான சிலப்பதிகாரத்தின் வஞ்சி காண்டத்துல வர்ற குன்றக்குறை பாடல்ல குறிப்புகள் இருக்கு. அதன் பிறகு, அதாவது கடைசங்க காலம் முடிவுற்ற பிறகு தமிழகத்தை அந்நியர்கள் ஆட்சி செய்ததால கொஞ்சம் கொஞ்சமா வேல் வழிபாடும் தமிழர்கள்கிட்ட இருந்து மறைய ஆரம்பிச்சது. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அருணகிரிநாதர் தான் வேல் வழிபாட்டை மீட்டெடுக்க கடும் முயற்சி செஞ்சாரு. வேல் வகுப்பு, வேல் விருத்தம் போன்ற பணுவல்களை பாடி வேல் வழிபாட்டின் முக்கியத்துவத்தை மக்கள் கிட்ட பரப்புனாரு.
வேலன் அப்படிங்கிற பெயர் மட்டும் சங்க இலக்கியங்கள்ல முப்பத்தி ஓரு இடங்கள்ல வருது. அதே போல murugan அப்படிங்கிற பெயர் ஒன்பது இடங்கள்லையும் முருகு அப்படிங்கிற பெயர் ஐந்து இடங்கள்லையும் வருது. முருகு அப்படின்னா அழகு மற்றும் இளமைன்னு அர்த்தம். அதனால தான் முருகனை அழகன் அப்படின்னும் அழகென்ற சொல்லுக்கு muruga அப்படின்னு சொல்றோம். இந்த முருகு அப்படிங்கிற சொல்ல பிரிச்சு பார்த்தா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். அதாவது மெல்லின வல்லின இடையின எழுத்துக்களோடு ஊ எனும் உயிரெழுத்து சேர்த்தா வருவது முருகு. எப்படின்னா இம் பிளஸ் உ மு, இர் பிளஸ் உ ரு, இக் பிளஸ் உ கு, எல்லாத்தையும் சேர்த்தா முருகு அப்படின்னு வரும். அதே போல வேலன் வெறியாட்டு அப்படிங்கிற நிகழ்வை பத்தியும் சங்க இலக்கியங்கள்ல நிறைய குறிப்புகள் இருக்கு. அதாவது முருகனுக்கு உருவ வழிபாடு வர்றதுக்கு முன்னாடியே வேல் வழிபாடு இருந்தப்போ இந்த வேலன் வெறியாட்டு நடந்திருக்கு. தங்களோட மகளுக்கு அணங்கு போன்ற தீய சக்திகளால ஏதோ பாதிப்பு வந்திருக்குமோ அப்படின்னு நினைக்கிற தாய்மார்கள் இந்த வெறியாட்டு நிகழ்வுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதுக்காகவே தயார் செய்யப்படும் களத்தை வெறியாட்டு களம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா இது வீட்டில் இருக்கிற முற்றத்திலேயோ இல்ல வீட்டுக்கு உள்ள இருக்கிற திறந்த வெளியிலையோ தான் நடக்கும். அந்த இடம் முழுக்கவே வெண் மணலை பரப்பி ஒரு பக்கத்துல சேவர் கொடியை நட்டு வச்சு அதுக்கு மலர் மாலைகளை போட்டு ஊதுபத்தியும் கொளுத்தி வச்சிருப்பாங்களாம். இப்படி வெறியாடல் செய்பவருக்கு படிமட்டன் அப்படின்னு பேரு. முருகனே இவர் மீது வந்து இறங்குவதாலையும் வேலை கையில வச்சு ஆடுவதாலையும் இவரை வேலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் இந்த வெறியாட்டுக்கு வேலன் வெறியாட்டு அப்படின்னு பெயர். இப்படி வெறியாட்டு நிகழ்த்துபவர் பச்சை நிற இலைகளான மாலையையும் நாரை காட்டு மல்லிகை மற்றும் வெள்ளை இலைகளான மாலையையும் அணிஞ்சிருப்பாராம். அவரோட மார்பில நிறைய சந்தனம் பூசி இருப்பாராம். பொதுவா இந்த மாதிரி வெறியாட்டு நடு இரவில் தான் நடக்குமா. இப்படி வெறியாட்டு செய்வதன் மூலமா தங்கள் மகளை பிடித்திருக்கும் பிணி நீங்கும் அப்படிங்கிறதா சங்ககால தாய்மார்களின் எண்ணம். இந்த வெறியாட்டு முடிஞ்ச உடனே ஒரு ஆட்டை பலியிட்டு அதன் ரத்தத்தை திணை அல்லது அரிசியில கலந்து அதை பரப்பி வைத்து ஆட்டின் மாமிசத்தையும் முருகனுக்கு படையல் வைப்பாங்களாம். இப்படி நம்ம முருகனுக்கு அசைவ உணவுகளையும் படையல் வச்சிருக்காங்க. ஆனா பின்னாட்கள்ல ஆரியர்களின் தாக்கத்தால முருக வழிபாடு சுத்த சைவமா மாறி போனது. இதே போல பெண்களும் வெறியாடுதல் நிகழ்த்தி இருக்காங்க. அதாவது தன்னோட காதல் பிரிஞ்சு போனதால என்னோட வாழ்க்கையில இப்படி விளையாடிட்டே muruga அப்படின்னு முருகனை நினைச்சு பூக்களை தூவி வெறியாடுதல் நிகழ்த்தி இருக்காங்க. இப்போ இதை கேட்கும் போது நமக்கு இதெல்லாம் மூட பழக்க வழக்கம் மாதிரி தெரியலாம். ஆனா அந்த காலத்திலேயே இதை கிண்டல் பண்ணியும் முருகனை மடப்பையிலே அப்படின்னு திட்டியும் பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதாவது தன்னோட காதலன் தன்னை பிரிஞ்சு போனதால தலைவி உடல் மெலிஞ்சு சோகமா காணப்படுறா. இதை பார்த்த தலைவியோட தாய் தன்னோட மகளுக்கு தீய சக்திகளால ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு வேலன் வெறியாட்டுக்கு ஏற்பாடு பண்றா. இதை பார்த்த தலைவிக்கு பயங்கர கோபம். நானே என்னோட காதலன் என்னை பிரிஞ்சிட்டாரு அப்படின்னு ரொம்பவே சோகமா இருக்கேன், இது தெரியாம என்னோட அம்மா வேலன் வெறியாட்டுக்கு ஏற்பாடு செய்யறாங்க, அவங்களுக்கு தான் தெரியாது அப்படின்னா கடவுளான உனக்குமா தெரியாது muruga, கடவுளே ஆனாலும் நீ மடையன் தான், இதே மடமையோடு நீண்ட காலம் வாழ்வாயாக அப்படின்னு பாடுறா தலைவி. இதுதாங்க நமக்கும் முருகனுக்கும் உள்ள நெருக்கம். எதுவா இருந்தாலும் நாமளே நேரடியா murugan கிட்ட கேட்கலாம், செய்யல அப்படின்னா அவரை திட்டலாம். எல்லாத்துக்கும் நமக்கு உரிமை இருக்கு. ஏன்னா murugan நம்மள ஒருத்தர், நமக்கான ஒருத்தர், தமிழ் கடவுள். அதனால தான் மற்ற எந்த கடவுளை விடவும் முருகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது சங்க இலக்கியங்கள். அடுத்த பதிவுல தைப்பூசத்தின் சிறப்புகளை பத்தியும் முருகனுக்கு ஏன் காவடி எடுக்கிறோம் அப்படிங்கிற ஆச்சரியமான விடயத்தை பத்தி விரிவா பார்க்கலாம். எனவே தொடர்ந்து சங்கத்தமிழன் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.